வணக்கம் மகளே. விருதுநகர் மாவட்டத்தில் பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. இந்த சிறுமி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை தினங்கள் வரும்போதெல்லாம் வீட்டில் இருந்தபடியே யூடியூப்பில் வீடியோக்களை பார்ப்பதை வழக்கமாக வச்சுருக்காங்க. இதனிடையே அந்த சிறுமிக்கு அதே பகுதியை சேர்ந்த ராஜேஷ் என்பவர் வந்து நட்பாக பழகிட்டு வந்திருக்காங்க. அவர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த சிறுமியோட செல்ஃபோன் எண்ணுக்கு ஆபாச வீடியோக்களை அனுப்பி பார்க்க சொல்லியிருக்காரு. இது கடந்த சில நாட்களாகவே தொடர்ந்திருக்கு. இது இதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்த நினைத்த அந்த ராஜேஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆபாச வீடியோக்கள் தொடர்பாக அந்த சிறுமிக்கும் அவருக்கும் இடையே நடந்த அந்த சேட்டிங்கை அந்த சிறுமியோடைய அண்ணன் கிட்ட காமிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியை மிரட்டியிருக்காரு. இதனால் பயந்து போன அந்த சிறுமி பயந்து போயிருக்காங்க அந்த சிறுமி. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அந்த ராஜேஷ் என்ன பண்ணியிருக்கான்னா, தான் அழைக்கும் சமயத்தில் தன்னுடைய விருப்பத்திற்கு இணங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுமியை மிரட்டியிருக்கான். வேறு வழி இல்லாமல் அந்த சிறுமி அதற்கு ஒத்துக்கிட்டாங்க. இதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் அந்த சிறுமியை அருகில் இருக்கக்கூடிய முள்காட்டுக்கு வர சொல்லியிருக்கான் அந்த ராஜேஷ். அங்கு வைத்து வலுக்கட்டாயமாக அந்த சிறுமியை அவன் பாலியல் வன்கொடுமையும் செஞ்சிருக்கான். அந்த சமயத்தில் அந்த சிறுமியுடன் இருந்ததையும் வீடியோவாக எடுத்து வச்சுக்கிட்டான். அதன் பிறகு அந்த வீடியோவை தன்னுடைய நண்பனான சசிகுமார் என்பவருக்கு காட்டியிருக்கான். அவனுக்கும் அந்த சிறுமியோட உல்லாசமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இச்சை ஏற்பட்டிருக்கு. இதனால் அவனும் அந்த சிறுமியோட உல்லாசமாக இருக்குன்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து மிரட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி அந்த சிறுமியை சசிகுமாருடைய வீட்டுக்கு, ராஜேஷுடைய வீட்டில் யாரும் இல்லாத போது ராஜேஷுடைய வீட்டுடைய பின்புறமாக வர சொல்லியிருக்கான். அதன் பிறகு அவனுடைய வீட்டில் வைத்து ராஜேஷும் அவருடைய நண்பனான சசிகுமாரும் மாறி மாறி அந்த சிறுமியை கட்டாயப்படுத்தி பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க. இதனால் மன விரக்தி அடைந்த அந்த பெண் நடந்த விஷயங்களை தன்னுடைய பெற்றோரிடம் கூறி அழுதிருக்காங்க. இதையடுத்து அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக விருதுநகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ராஜேஷ் மற்றும் சசிகுமாரை கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணை நடத்தி வராங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு.